இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த வாழ்வுக்கான பாடங்களை நம் வாழ்வில் பின்பற்ற வேண்டும் என்ற அழைப்பை நமக்கு கொடுக்கிறது. ஆண்டவர் இயேசு நாம் ஒவ்வொரு நாளுமே அவருக்கு உகந்தவர்களாக, அவர் விரும்புகிற மக்களாக, அவரைப் போல இந்த சமூகத்தில் காணுகிற எல்லா நபர்களுக்கும் நம்மால் இயன்ற நன்மைகளை செய்து கொண்டே இருக்க அழைப்பு விடுக்கின்றார். இந்த அழைப்பை இதயத்தில் இருத்தியவர்களாக நல்லது செய்வதற்கான நேரமும் காலமும் கூடி வரும் என்று காத்திருக்காமல் கிடைக்கின்ற வாய்ப்பையெல்லாம் பயன்படுத்தி இறைவன் விரும்புகிற மக்களாக அருகில் இருப்போருக்கு இயன்ற வகையில் உதவிகள் பல செய்து அவர்கள் வாழ்வு ஏற்றம் பெறுவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம் அத்துணை பேருக்கும் உண்டு என்பதை உணர்ந்தவர்களாக, இயேசு விரும்புகிற மக்களாக, இயேசு கொடுத்திருக்கின்ற இந்த நன்னாளில் இயன்ற நன்மைகளை முன்னெடுப்பவர்களாக நமது வாழ்வை அலங்கரித்து கொள்ள ஆண்டவரிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.